நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழரை சனி, சனி திசை அப்படின்னு சொல்லிட்டு எந்த சனி கேது பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, பித்ருதோஷம் இருக்குன்னு சொன்னாலும் சரி, இல்ல இதெல்லாம் ஜாதகமே நாங்க பாக்கலங்க, எங்களுக்கு நிறைய தடைகள் இருக்குன்னு சொன்னாலும் சரி, பணவரவுல பிரச்சனை இருக்கு, கடன் இருக்கு, இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்குமே இந்த பரிகாரத்தை நீங்க அழகா பண்ணலாம். அதாவது 1 ரூபாய் காயின் டெய்லி ஒரு காயினை உங்க தலகாணி கடியில வச்சு படுக்க தூங்கணும். தூங்கி எழுந்த பிறகு அந்த 1 ரூபாய் காயினை நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. சேர்ந்த பிறகு ஒரு 48 நாளைக்கு வைங்க, தொடர்ந்து வச்சுட்டு 48வது நாள் அந்த சில்லறை காசு எல்லாத்தையும், அதாவது அடுத்த வேளை உணவு இல்லாதவங்களுக்கு, உதவி கேட்கறவங்களுக்கு இந்த காயினை உங்க கையினால கொடுத்துருங்க. சனிக்கிழமையில சனி ஹோரையில கொடுங்க. மேலும் ஒரு பல அதிசயங்கள் நிகழ்த்தும் இந்த பரிகாரம். அதனால சனிக்கிழமை டெய்லி 1 ரூபாய் காயின் தலைக்காணிக்கடியில வச்சு தூங்கிட்டு அதை சேர்த்து வச்சு அடுத்த வேலை உணவு இல்லாதவங்களுக்கு, இல்லாத கார்பரேஷன்ல வேலை செய்யறவங்களுக்கு நீங்க வந்து இந்த பணத்தை கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நிம்மதி, நிறைவு எல்லாமே கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.